அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இந்த மண்ணுக்கு சுமந்தம் சம்பந்தம் இல்லாதவன் பீகார்ல குடியிருக்கும் போது உள்துறை அமைச்சர் உறங்கிட்டா இருக்கிறாரு. டேய், உன்னுடைய நோக்கம் என்னடா? மக்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரும் திரளாக அவங்கள வந்து ஜனநாயகத்துல பங்கெடுக்க வைப்பது எலெக்ஷன் கமிஷனுடைய தேர்தல் ஆணையத்தோட வேலையா? ஒட்டுமொத்தமா அவனோட வெளியே தள்ளுறது உன்னுடைய வேலையா? அடுத்தடுத்து நாங்க பண்ணுவோம், மேற்கு வங்கத்திலையும் பண்ணுவோம், தமிழ்நாட்டிலையும் பண்ணுவோம்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்குல்ல.
இல்ல, அது காலத்தின் தேவை இல்லையா? அது அது காலத்தின் தேவையை எடுத்துக்க முடியாதா?
குஜராத்தில் குஜராத் போலீஸ் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கு, பெண்கள் நீங்கள் கற்பழிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், பாலியல் குற்றச்சாட்டிற்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் வீட்டிலே இருங்கள். இப்போ இந்த குஜராத்தில் போஸ்டர் ஓட்டுறவனை கொண்டு இங்கே ஓட்டு போட விட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஐஐடியில் சேர வேண்டுமானால் குருகுலத்தில் படித்தோர் நேரிடையாக ஐஐடியில் சேரலாம் என்று ஒன்றிய பிஜேபி அரசு அறிவித்துள்ளது. குருகுலத்தில் யார்? அப்ப இது என்ன கூத்து?
இன்னுமே சொல்லிட்டே இருக்காரு ராகுல் காந்தி, வந்து எழுபது தொகுதியில வந்து முறைகேடு நடந்திருக்கு, அது சரியா நடந்திருந்தா மீண்டும் பிரதமர் மோடியா இருக்க மாட்டார்.
நான் அணுகுண்டு வைப்போங்கிறாரு. இல்லை, அவர் கொடுத்ததுல ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இப்போ உண்மையாயிருக்கு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளரும் தி ரைசிங் சன் எடிட்டருமான பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வாக்காளர் பட்டியலில் ஆறரை லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு காங்கிரஸ் ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. அதே சமயம் தேர்தல் ஆணையமும் அதை மறுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பத்தொன்பது பார் ஒன்று இ படி அதை அதன் அடிப்படையில எங்க வசிக்கிறாரோ அங்கிருந்து அவர் வாக்கு செலுத்தலாம். உதாரணமாக டெல்லியில ஒரு தமிழர் இருக்கிறார் அப்படின்னா அவர் அங்கு வசிக்கிறார் அப்படின்னா அவர் அங்கு வாக்காளராக இருக்க முடியும். சென்னையில பீகாரை சேர்ந்த ஒருவர் இருக்கிறார் வசிக்கிறார் அப்படின்னா அவர் சென்னையிலிருந்து வாக்காளராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு காங்கிரஸ் தெரிவிக்குது. ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ஜனநாயக ரீதியில இதற்கு எதிராக அனைத்து ஆயுதங்களையும் எடுப்போம்னு சொல்றாரு. நெருப்போடு விளையாடாதீங்கன்னு சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது ஒன்றிய பிஜேபி அரசினுடைய ஒரு கைப்பாவையாக, அதிலும் மக்களை சந்திக்காமல், அதாவது ஒரு ஜனநாயகத்தில் மக்களினுடைய வாக்குகளுக்கு மரியாதை இல்லாமல் அவர்கள் வாக்குகளை தாங்குகிற இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்கிற இந்த எந்திரத்தை பயன்படுத்தி, வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி தேர்தலில் குறுக்கு வழியில் வெற்றி காண வேண்டும் என்பதில் ஒன்றிய பாஜக அரசு மிக தெளிவாக இருக்கிறது. இதில் அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்தபோது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி கவுண்டிங்கில் பிரச்சனை வருது, நீங்க மொத்த ஓட்டு போலானது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஐம்பது லட்சம்னு சொல்றீங்க. கவுண்டிங் சொல்லி வெற்றி தோல்வி சொல்லும்போது அது அறுபத்தஞ்சு லட்சமா வருது. ஓகே, அப்ப இந்த பதினஞ்சு லட்சம் எங்க இருந்து வந்தது? இந்த கேள்வியை நம்ம எல்லாரும் கேட்கிறோம். அது எப்படிங்க போல் ஆன ஓட்டை விட கவுண்டிங் ஓட்டு எப்படி அதிகமாக இருக்க முடியும்னு கேட்குறோம். அப்போ இப்போ அவங்க வந்து ஒரு நெருக்கடி. இன்னைக்கு வரைக்கும் தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எழுபது தொகுதிகளில் உள்ள வாக்கு சதவிகிதம் இன்னும் எலக்ட்ரா இசிஐ எலக்ட்ரா இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய வெப்சைட்டில் இல்லை. இதை நம்ம சொல்லலை, நிர்மலா சீதாராமன் என்கிற நிதியமைச்சருடைய கணவர் பிரபாகர் அவர்கள் மிக தெளிவாக அதை அவருடைய ட்வீட் பக்கத்தில் இருக்கு. ஓகே, அப்போ முதல்ல செஞ்சதில் இப்போ மாட்டுறாங்க, எண்ணிக்கையை அட்ஜஸ்ட் பண்றாங்க. இப்போ என்ன பண்றாங்க, நமக்கு வாக்களிப்பதற்கு இல்லாத மக்கள் யார், அவங்களுக்கு வாக்குகளை இல்லாம ஆக்கிடுறது. அதாவது ஒன்று திருட்டுத்தனமாக தனக்கு வாக்குகளை சேகரிப்பது, வாக்குகளை எண்ணிக்கையை கூட்டுவது, அல்லது திருட்டுத்தனமாக எதிரிகள், அதாவது எதிர்கட்சிகளினுடைய வாக்குகளை இல்லாமலாக்குவது.
தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் பீகார் மாநிலத்துல நீக்கப்பட்டிருக்காங்க வாக்காளர் பட்டியலில் இருந்து அப்படின்னு சொல்றப்போ, அதுல இருந்து முப்பத்தைந்து லட்சம் பேர் வேறு மாநிலத்துல வசிக்கிறாங்க, அதனால நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றப்போ, இதுல இதுலதான் முப்பத்தைந்து லட்சத்துல ஆறு லட்சம் பேர் தமிழகத்துல இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்போ அவங்கெல்லாம் வேற மாநிலத்துக்கு போயிட்டாங்க, அதனால அவங்களுக்கான வாக்கு வாக்குகள் வந்து அங்கிருந்து செலுத்திக்கலாம்னு சொல்ற நடைமுறை இருக்குல்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவதுமா, ரெசிடெண்டா அவங்க வந்து சிட்டிசன்னா அப்படின்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு அவங்களுடைய ஒரிஜினல் அட்ரஸ், நேட்டிவிட்டி எங்கே, அங்கே வீடு இருக்கு, அங்கே அவங்க ஃபேமிலி இருக்கு, இவங்க இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க, இவங்களுக்கு எப்படி வாக்களிக்க வாய்ப்பு கொடுப்பீங்க? ஒரு குடும்பம் புலம்பெயர்ந்து இப்போ ஒரு இப்போ இப்போ இங்கேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது இருக்கு பாருங்க, ஜாஃபர் சவுகார்பேட்டை, இங்கே தொழில் ரீதியாக மராட்டிய மாநிலத்தை சார்ந்தவர்கள், குஜராத்தை சார்ந்தவர்கள், இந்த எக்மோர் பக்கத்தில் குஜராத்தை சார்ந்தவர்கள், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவன் இங்கே வந்து அடகு கடை வச்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ரைட். இவங்க கேள்வி இல்லை, ஏன்னா இவங்க வந்து முழுசாக வந்து ரெசிடென்ஸ் இங்கே தான், நாங்கள் இங்கே தான் வாழ்கிறோம்னு ஃபேமிலியோடு இங்கே இருக்கிறாங்க, தவறு கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம தமிழர்களும் ஃபேமிலியோட மகாராஷ்டிரா போயிருக்காங்க அங்கே அவங்களுக்கு. ஆனால் தொழிலாளர்கள் இன்னைக்கு இருப்பாங்க, அதாவது புலம்பெயர் தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்க வந்து நிரந்தரமாக அவங்கள எங்க இருந்தும் நீங்கள் நீக்கிட முடியாது.
இப்போ நம்ம இப்போ அமெரிக்காவில் நம்ம மக்கள் இருக்காங்க, நம்ம இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர்கள் வந்து அங்கே நின்னாங்களா இல்லையா? தேர்தலில் நின்னாங்க. எதனால் வந்தது? அவங்க டிராப் அவுட்டு. இந்தியாவினுடைய குடிமகன் இல்லை, நான் அமெரிக்காவின் குடிமகன் வந்துருச்சு இல்லை, நின்னாச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு. ஆனால் இங்கே நீங்கள் அந்த மாதிரி எந்த வரையறையும் இல்லாமல் இவர்கள் புலம்பெயர் தொழிலாளர்கள், இந்தியர்கள் அப்படின்னா நீங்கள் குடும்பமாக இருக்கணுங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் எப்படி அவங்களுக்கு வாக்கு கொடுப்பீங்க? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு குடும்பம்
வாக்கு செலுத்துறதுக்கு இந்திய குடிமகனாக இருந்தா போதும், பதினெட்டு வயசு நிரம்பினா போதும்ன்ற நடைமுறை இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்களா?
இல்லை, நடைமுறையில் என்னன்னா நீங்கள் இந்த அந்த நீங்கள் சொல்கிற அந்த பதினெட்டு வயசு போதும், ரெசிடென்சியலாக இருந்தால் போதும் அப்படின்னா அங்கே அட்ரஸ் இருக்குல்ல, அவனுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்குல்ல, அங்கே என்ன பாட்டு? அதை தானே ப சிதம்பரம் கேட்குறாரு. ஏங்க இப்போ நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியே இருக்காங்க நம்ம ஆளுங்க, ரைட்? இங்கே தமிழ்நாட்டில் பொங்கலுக்கு எத்தனை லட்சம் பேர் வர்றாங்க? அதை விடுங்க, நம்ம சென்னையிலேருந்து முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் பேர் பொங்கலுக்கு, தீபாவளிக்கு, வரிசையாக கிறிஸ்மஸுக்கு இங்கேருந்து போகிறாங்களா இல்லையா கன்னியாகுமரி வரைக்கும்? அப்போ இதில் நீங்கள் இப்போ கன்னியாகுமரி, திருநெல்வேலி இதுக்கு புலம்பெயர்ந்து போகிற மாதிரி அவங்க வந்து வாக்களிக்கிற அவங்களுடைய சொந்த திருவிழாவுக்கு போகிறாங்க. ஏன் வாக்களிக்க போகக்கூடாது? அதைத்தானே ப சிதம்பரம் கேட்குறாரு. புலம்பெயர் தொழிலாளர்களை ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்கள் ஏன் க்ளோஸ் பண்ணுறீங்க? மைக்ரண்ட் லேபர் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அவங்க எப்படி வந்து நீங்கள் ஒரு குடும்பமாக ஒரு இருபது வருஷமா முப்பது வருஷமா ஒரு மண்ணில் வாழ்கிறவங்களோட அவங்கள எப்படி சேர்க்க முடியும்? ஒரு தொழிலாளியே நம்ம வேட்பாளர் இதாக வாக்காளராக எப்படி சேர்க்க முடியும்? முடியாது. அப்போ அதுலேயும் ஆறரை லட்சம் ஏழு லட்சம் அப்படின்னா இப்போ நம்ம இதன்படி லேட்டஸ்ட்டு வாக்காளர் பட்டியலில் ஆறு கோடியே நாற்பது லட்சம் பேர், கொஞ்சம் கூடுதல் குறைவு இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறரை லட்சம் பேர்னா ஒரு பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜில் தான் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மாற்றமே இருக்குது. அப்போ இதை தீர்மானிக்கிறது இன்னொரு மாநிலத்திலிருந்து வந்து சும்மா தொழிலாளியாக இருக்கிறதுக்காக அவன் ஓட்டு போடுவான் அப்படின்னா அப்போ அது என்ன நியாயம்? நம்ம ஏன் வாக்காளர் நம்ம வந்து ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறோம்? ஏன் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம்?
இல்ல, அவர் அவர் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான்ற அச்சமா அது?
அப்படி கிடையாது. எந்த எதை தேர்ந்தெடுத்தாலும் இந்த இந்த மண்ணோ இந்த மொழியோ இந்த பண்பாடோ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோட இருக்கக்கூடியவங்க வாக்களிக்கிறது வேற. அதுவே இல்லாம ஏதோ சார் அன்னைக்கு அவனுக்கு இப்போ அவன் ஒரு ஒரு தொழிலாளி யாரா இருக்கட்டும் சார், நம்ம நம்ம பீகாரின்னு கூட பேச வேண்டாம், இப்போ தமிழ்நாட்டுக்காரங்களே நம்ம தமிழர்கள் போய் இதா தொழிலாளராக இருக்காங்க. ஓகே, கையில் ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து அங்கே பிஜேபிக்கு ஓட்டு போட்டோன்னா அன்னைக்கு ஒரு நாள் சம்பளம் அவங்களுக்கு. அவங்களுக்கு அந்த மண் எந்தாலும் போனால் என்ன கிட்ட போச்சு?
ரைட்? இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கிறாங்க இந்த மாதிரி தொழிலாளர் சொல்கிறேன் நான். அங்கே குடும்பமாக உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது வேற, தலைமுறை தலைமுறையாக அங்கே உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது வேற. அது இல்லாமல் ஒரு தொழிலாளியாக போய் இருக்கிறான், அவனுக்கு அன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து ஓட்ட போடுறான்னா போட போகிறான். அவனுக்கு மகாராஷ்டிரா நல்லா இருந்தா என்ன, மண்ணா போனா என்ன? அப்போ அந்த மனநிலை தானே இங்கே இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், தமிழ்நாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த பண்பாடு கலாச்சாரத்தை புரிந்து கொண்டு அதுக்கான கட்சி எது அதை தேர்ந்தெடுக்கணும். திமுகவுக்கு போடலாம், அதிமுகவுக்கு போடலாம், எந்த கட்சிக்கு வேணாலும் போடலாம். எழுபது கட்சி இருக்குங்க. பிஜேபிக்கு போடக்கூடாது. ஏன்னா பிஜேபி முற்றிலும் நமக்கு எதிரானது. நம் இனத்திற்கு, மொழிக்கு, பண்பாட்டுக்கு, கலாச்சாரத்துக்கு எல்லாத்துக்கும் எதிரானது. இன்னும் சொல்ல போனால் அவன் நீட்டை இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறதே நம்மளுடைய ரிசோர்சஸ், நம்மளுடைய உள்கட்டமைப்பு வசதியை வடவர்களுக்கு திறந்து விடுறதுக்கு தானே அவங்க வேலை பார்க்குறாங்க. அதுக்கு இங்கே கூட கடந்து அதாவது அந்த காட்டி கொடுக்குற கூட்டம் எப்பவும் இருக்கும். அப்படி ஒரு கூட்டம் இங்கே இருக்கு. ஆனால் அந்த கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிந்து நாமும் புள்ளி விவரத்தை பார்த்த வரைக்கும் நாலு நாலரை சதவீதத்தை தாண்டலை, இன்னைக்கும் தாண்டலை. இது இருக்கும். நூறு பேர்ல நாலு பேர் காட்டி கொடுக்குறவன் இருப்பான், அது வேற, அதை நம்ம பேசல. பட் இவன் இவனை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ரெண்டு கட்சி தான் பார்த்துருப்பான் பீகாரில். லாலு பிரசாத் யாதவ் கட்சி இங்கே போட்டி போடல, அவனுக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு. லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார் கட்சி இங்கே போட்டி போடல. அவனுக்கு தெரிஞ்ச வேற ரெண்டு கட்சின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி தான். அவன் என்ன செய்வாங்க? நம்ம மக்கள் பாராளுமன்றத்துக்கு தேசிய சிந்தனையில் இருப்பாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எழுபதுகள்ல இருந்தே நம்ம மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா தெளிவான சிந்தனை இருக்கும். பாராளுமன்றத்துக்கு தேசிய கட்சியை பார்ப்பாங்க, சட்டமன்றத்துக்கு திராவிட கட்சியை தான் பார்ப்பாங்க. அதனால தான் நீங்கள் அந்த ஓட்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளுக்கான முன்னுரிமை இருக்கும், சட்டமன்றத்தில் மாநில கட்சிகளுக்கான முன்னுரிமை இருக்கும். இந்த புரிதல் இல்லாமல் அவங்க வந்து வேலை பார்த்துட்டு திரும்ப போகிறவங்களுக்கு வந்து நீங்கள் இங்கே வந்து எங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கிற உரிமையை கொடுப்பது என்பது இந்த இனத்திற்கான துரோகமா இல்லையா? பாஜக செய்யக்கூடிய அடுத்த துரோகமா இல்லையா? இதைத்தான் நம்ம சுட்டி காட்டுறோம்.
தமிழகத்தினுடைய வடிவத்தையே மாத்திருமா என்ன?
டோட்டலாக பாலிடிக்ஸ் மாறிச்சுன்னா தம்பி உனக்கு இன்னும் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல ராஜா, நேற்று ஒரு பெரிய, அதாவது உலகளாவிய ஒரு பிரச்சனை மாதிரி அந்த பிரச்சனை என்னன்னா, குஜராத்தில் குஜராத் போலீஸ் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கு, sponsored by Gujarat police, state police. என்ன, பெண்கள் நீங்கள் கற்பழிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், பாலியல் குற்றச்சாட்டிற்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் வீட்டிலே இருங்கள்.
இருக்குல்ல, ரைட்? நீங்கள் தயவு செய்து அந்த பிட்டை நம்ம பிள்ளைங்க பார்த்துருப்பாங்க, இருந்தாலும் அந்த அவங்க போட்ட போஸ்டரை காட்டுங்க. அப்போ அதுக்கப்புறம் அதை வந்து நாங்கள் எங்ககிட்ட சொல்லலை, அது வேற சகாத்ரான்னு ஒரு அமைப்பு, சமாளிப்பெல்லாம் வேறு. எப்படி வந்து ஒட்டினாங்க அவங்க? இதை வந்து நீ இங்கே உருவாக்கணுங்கிறதான உங்களுடைய ஆசை. எங்கள் பிள்ளைங்க ராத்திரி நான் பார்க்குறேன் தம்பி, நாங்கள் தொண்ணூறுகளில் நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசில் இருக்கும்போது பெரும்பாலும் பெண் பிள்ளைகள் ஆறு மணி ஏழு மணிக்கு பிறகு வெளியே நடமாடுறது ஒரு கஷ்டம், ரொம்ப ரேராக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இப்போ நான் பத்து வருஷமாக பார்க்குறேன் சென்னையில் இரவு பகல் என்கிற வித்தியாசம் இல்லை. பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ அவங்க போகிறாங்க வராங்க, ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது. அதாவது அவங்களுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு நட்பு ரீதியாக எந்த விதமான ஒரு பாலியல் சிந்தனையும் இல்லாமல் ஏதோ ஒன்று ரெண்டு அங்கங்கே திருட்டு பசங்க இருக்கலாம், அது க அந்த கயவர்கள் எங்கே வேணாலும் இருப்பாங்க. பட் பிள்ளைங்க வந்து ஒரு மெச்சூர்டாகவே இருக்காங்க, பையனோ பொண்ணோ அப்படி இருக்கிறாங்க இருக்கு.
அதுக்கான சூழலியல் இங்க இருக்கு.
அப்போ இப்போ இந்த குஜராத்தில் போஸ்டர் ஓட்டுறவனை கொண்டு இங்கே ஓட்டு போட விட்டிங்கன்னா என்ன ஆகும்? இன்னும் அஞ்சு வருஷத்துல திரும்ப நம்ம ஓட்டணும். பெண் பிள்ளைகள் நீங்கள் வெளியே வந்தால். ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா மொத்தமே அங்கே பதினஞ்சு சதவீதம் தான் படித்தவன் இருப்பான். அந்த பதினஞ்சில் இந்த பெண் பிள்ளைங்க வந்து ஸ்கூலை தாண்டாத பிள்ளைங்க தான் அங்கே அதிகம், பிரச்சனை கிடையாது. நம்ம பிள்ளைங்க அப்படி இல்லை, எண்பத்தி நாலு சதவீதம் ஆணும் பெண்ணும் சமமாக போட்டி போட்டு வந்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா பெண் பிள்ளைகள் அதிகமாக பாஸ் பண்ணியிருக்கு, ஹையர் எஜுகேஷனில் இருக்கு. அப்போ இங்கே நாம் உருவாக்கி வைத்திருக்கிற சமூக சூழல் வேறு. அங்கே நான் எப்பவுமே நாங்கள் வட மாநிலத்தை பேசுகிறோம்னா இங்கே நிறைய பேர் உடனே என்ன நினைச்சிடறோம், நம்ம அந்த மக்களை குறை சொல்கிறோம். இல்லை, அங்கே தலைவர்களை குறை சொல்கிறோம். எங்களுக்கு எங்கள் தலைவர்கள் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து மதிய உணவு கொண்டு வந்தார் அப்படின்னா அதை எம்ஜிஆர் சத்துணவாக்கினார். தலைவர் கலைஞர் அதை வந்து முட்டையை கொடுத்து இன்னும் பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுத்தார். இன்னைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் காலை சாப்பாடு கொடுக்குறாரு. அப்போ இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு ஓடி வரணும் இல்லையா? ஒரு தலைவன் எடுத்த முன்னெடுப்பு. இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே அதை வந்து நம்ம நீதி கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து அதை முன்னெடுக்கிறார், தியாகராஜர். ரைட், கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன்ல சாப்பாடு போடுறாரு. அந்த வார்டில் வந்து பிள்ளைங்க அதிகமாக படிக்கிறது ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துல தெரிய வருது. அதனுடைய தொடர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கோயம்புத்தூர் அந்த பக்கம் போனாலும் பெரிதாக அது மலரலை. ஆனால் அதை பெருந்தலைவர் காமராஜர், டேய் நான் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை படிக்க வைப்போம்டா அப்படின்னாரு. இந்த எம்ஜிஆர் வந்து அதை பெருசு பண்ணார். அப்புறம் தலைவர் கலைஞர், இன்னைக்கு தளபதி. அப்போ நம்ம தலைவர்கள் நம்ம பிள்ளைகளுக்கான சூழலை உருவாக்கி கொடுக்குறாங்க. பெண் பிள்ளைகள் படிப்பதற்கான மொத காரணம் இன்னைக்கும் நமது சோசியல் இண்டெக்ஸ் எடுத்து ஆய்வு செய்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தலைவர் கொண்டு வந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உதவி திட்டம், திருமண உதவி திட்டம், ஐயாயிரம் ரூபா தம்பி அன்னைக்கு. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா அப்படிங்கிறது சாதாரணமாக தெரியும். அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாங்கிறது ஏறத்தாழ பன்னெண்டு சவரன் நகை. இன்னைக்கு ஒரு சவரன் நகை மோடி புண்ணியத்தில் ஒரு லட்சம் ரூபா, பன்னெண்டு லட்சம் ரூபா. இன்னைக்கு ஒரு குழந்தை கல்யாணத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா கொடுக்குறாரு. எதுக்கு? எட்டாம் கிளாஸ் படிக்கிறதுக்கு. நல்லா பாருங்க, முதல்ல பிள்ளைங்களை எட்டாம் கிளாஸுக்கு கொண்டு வர்றதுக்கு எட்டு ஐயாயிரம் ரூபா, அப்புறம் அதை பத்தாயிரம், அப்படியே அது இருபது இருபத்தையாயிரம், அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் அதை தாலிக்கு தங்கமாக மாத்துறாரு. ஒரு தலைவர் அடுத்தடுத்த திட்டங்கள் வந்து அது இந்த சமூகத்தை வளர்க்கறதுக்கு எங்க தலைவர்கள் பாடுபட்டிருக்காங்க. எங்க தலைவர்களோடு எங்க மக்களும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. பெண் பிள்ளைகளை எப்படி அனுப்புறது அப்படின்னு எங்க தாய்மார்கள் நினைக்கல. எனக்கு இல்லாத படிப்பு என் பிள்ளைக்கு இருக்கட்டும், பெண் பிள்ளைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சாதாரண ஆயாமார்கள் பெண் பிள்ளைகளை படிக்க வச்சாங்க. அப்போ எங்க தலைவர்கள் எங்க மக்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு இதை உருவாக்கி வச்சிருக்கும் போது நாசம் பண்ணுவோங்கிறிய, அதை எப்படி ஒத்துக்க முடியும்?
இப்ப பீகார்ல தான் வாக்காளர் சிறப்பு பட்டியல் திருத்தம் நடைமுறையில இருக்கு, இப்ப ப்ராசஸ்ல இருக்கு. அது வந்து தமிழகம் அது வந்து எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு போயிருவாங்க அப்படின்ற ஒரு அச்சம்.
அவன் தான் சொல்லியிருக்காங்கல்ல, அடுத்தடுத்து நாங்கள் பண்ணுவோம், மேற்கு வங்கத்திலையும் பண்ணுவோம், தமிழ்நாட்டிலையும் பண்ணுவோம்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்குல்ல.
இல்ல, அது காலத்தின் தேவை இல்லையா? அது அது காலத்தின் தேவையை எடுத்துக்க முடியாதா?
நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் செய்யுங்க, நான் தவறே சொல்லாது தம்பி. முறைப்படி சட்டம் என்ன சொல்லுது, அரசியலமைப்பு சட்டம், பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் என்ன சொல்லுது? உன்னைய நீக்கணும்னா உன்னை எதுக்காக நீக்கிறோமோ உனக்கு நான் நோட்டீஸ் தரணும். அந்த நோட்டீஸை டிஸ்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அது இல்லை என்று நிரூபிப்பதற்கு உனக்கு முப்பது நாள் டைம் தரணும். அதுக்கப்புறம் நீ வந்து டாக்குமெண்ட்டை கொண்டு கொடுக்கணும். டாக்குமெண்ட்டை கொடுத்து இல்லைங்க நீங்கள் சொன்னது தப்பு, என் பேரை சேர்க்கணும் அப்படின்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதை டிஸ்ப்ரூவ் பண்ணால், ஒருவேளை எலெக்ஷன் கமிஷன் இல்லை இது ஒரிஜினல் இல்லை, இதை நான் நான் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றதாக இருந்தால், அப்புறமும் அவன் வந்து அந்த முப்பது நாளில் ப்ராசஸ் பண்ணி உனக்கு கொடுத்ததுக்கு பிறகும் உன்னால் ப்ரூஃப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதை பயன்படுத்தணும். மக்களை வாக்களிக்க வைப்பது எப்படி என்பதைத்தான் எலெக்ஷன் கமிஷன் சிந்திக்கணுமே ஒழிய எப்படி வாக்களிக்காம விட்டடிக்கிறது அப்படின்னு சிந்திக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. Whether it is en masse inclusion or en masse exclusion. டேய், உன்னுடைய நோக்கம் என்னடா? மக்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரும் திரளாக அவங்கள வந்து ஜனநாயகத்தில் பங்கெடுக்க வைப்பது எலெக்ஷன் கமிஷனுடைய தேர்தல் ஆணையத்தோட வேலையா? ஒட்டுமொத்தமா அவங்களோட வெளியே தள்ளுறது உன்னுடைய வேலையான்னு உச்ச நீதிமன்றம் கேட்குது இல்ல? அப்ப ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை இருக்கா இல்லையா?
பிஜேபிங்கிறது ஃப்ராட் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனால் அதை நேரடியாக அவங்க பண்ணாம எலெக்ஷன் கமிஷன் மூலமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதானே. நீங்கள் செய்யுங்க. தேர்தல் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தானே வந்துச்சு தம்பி. இப்போ இருபத்தி நாலுலையே இதை ஆரம்பிச்சிட வேண்டியதானே.
இன்னுமே சொல்லிட்டே இருக்காரு ராகுல் காந்தி, எழுபது தொகுதியில வந்து முறைகேடு நடந்திருக்கு, அது சரியா நடந்திருந்தா மீண்டும் பிரதமர் மோடியா இருக்க மாட்டார்.
நான் அணுகுண்டு வைப்போங்கிறாரு. இல்லை, அவர் கொடுத்ததுல ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இப்போ உண்மையாக இருக்கு. கவுண்டிங் அண்ட் போலிங் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. வாக்கு வாக்கு செலுத்தியவர்களின் எண்ணிக்கையும் வாக்குகளாக எண்ணப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் வித்தியாசம் இருக்கு, உறுதியாயிருச்சு. இப்போ அவர் இன்னொன்று என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க நீங்கள் இந்த இன்க்ளூஷன் எக்ஸ்க்ளூஷனில் ஒரு பெரிய க நீங்கள் வந்து ஒரு பெரிய சதி பண்ணியிருக்கீங்க, நான் வெளியே கொண்டு வரேன்னு சொல்றேன். ஒரு சின்ன உதாரணம் தம்பி, இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான பேப்பர், அதை நானும் வெரிஃபை பண்ணணும். அந்த பத்திரிகையில் ஒரே வீட்டில் பத்தொம்போதிலிருந்து இருபது ஓட்டு, அந்த இருபது ஓட்டில் மூணு சாதி மூணு மதம் இருக்கு. எப்படி இருக்க முடியும்? அதுவும் பீகாரில் ஒரு வளர்ந்து ஒரு சமூக ரீதியான ஒரு அந்தஸ்தில் ஒரு சோசியல் ஸ்டேட்டஸில் ஓரளவுக்கு வந்துக்கிட்ட ஒரு மாநிலம்னா கூட சரி அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்பவும் வீடு நம்பர் மாறும். ஃப்ளாட்டாக இருந்தால் கூட பதினஞ்சு பதினாறு பதினேழுன்னு மாறணும் வைங்களேன். இது எதுவும் இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்குது. எப்படி முடியுது? அப்போ ஏதோ ஒரு தவறு, நீங்கள் எதை நோக்கி இழுத்துக்கிட்டு போறீங்க அப்படிங்கிறதானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாக்களிக்கும் போது அவன் சிட்டிசனான்னு பார்க்காம இருபத்தி அஞ்சுல பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இவங்க சொல்றாங்கல்ல, நான் சிட்டிசனா என்று பார்ப்பேன், ரைட்டு, நியாயம். இருபத்தி நாலுல சிட்டிசனா இருந்தவன் எப்படி இருபத்தி அஞ்சுல இல்லாம போனான்? எந்த அடிப்படை? உங்களுக்கு அந்த ரைட் இருக்கா? நீங்க அவன் சிட்டிசன் இல்லை அப்படிங்கிறத வெரிஃபை பண்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு அப்படி இருந்ததுன்னா நீங்க you refer it to உள்துறை அமைச்சகத்துக்கு தான் நீங்க கொடுக்கணும். இவர் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு. அப்போ நம்மளுடைய அடுத்த கேள்வி, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இந்த மண்ணுக்கு சுமந்தம் சம்பந்தம் இல்லாதவன் பீகார்ல குடியிருக்கும் போது உள்துறை அமைச்சர் உறங்கிட்டா இருக்கிறாரு. உள்துறைக்கு என்ன வேலை? புரியுதா இல்லையா உங்களுக்கு?
ஆனா நீங்க உள்துறை கேள்வி கேட்கிறீங்களா? ஆனா நாடாளுமன்றத்துல பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் அப்படின்றது வந்து ஒரு தனி அமைப்பு, அது எந்த துறையின் கீழையும் வராது, அதனால விவாதிக்க முடியாது அப்படின்றாங்க.
அது ஏன் முடியாதுன்னு கேட்கறேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யா ஏங்க உச்ச நீதிமன்ற நீதிபதி மேலே விவாதிக்கிறோமா இல்லையா? அப்புறம் என்ன தேர்தல் ஆணையத்து மேலே விவாதிக்க கூடாது? நம்ம நாட்டை அடிப்படையான ஜனநாயக நாடாக மெயின்டைன் பண்ணுறதுக்கான தேர்தலை நேர்மையாக நடத்த வேண்டியது தேர்தல் ஆணையம். அது மேலே கேள்வி கேட்க முடியாதுன்னா அப்புறம் என்ன, அதை என்ன பாகிஸ்தான் கட்டுப்பட்டதாப்பா?
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பிறகு இப்போ ஓராண்டுக்கு பிறகு ராகுல் தலைமையில இந்தியா கூட்டணி கூட்டம் நடைபெறுது வருகிற ஏழாம் தேதி இரவு.
இப்போ அதுல என்ன முடிவுகள் எடுக்க போறீங்க? இப்போ பேரணி மூலமாக என்ன ஒரு தீர்வு எட்டப்படும் நினைக்கிறீங்க?
அதாவது ஜனநாயகத்திற்கு புறம்பாக மக்களினுடைய ஆதரவை இழந்துவிட்ட, பெரும் ஆதரவை இழந்துவிட்ட, ஏற்கனவே முப்பத்தி ஆறு சதவீதம் தான் பிஜேபியினுடைய ஒட்டுமொத்த அதிகபட்ச வாக்கு பதிவு. அதுவே முதல்ல வந்து ஜனநாயகத்துக்கு தப்பு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயகத்தில் சிம்பிள் மெஜாரிட்டியில் ஆங்காங்கே அவங்க ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க, நம்ம ஒத்துக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஜனநாயகத்துக்கு புறம்பாக இந்த மாதிரியான வேலைகளை பார்ப்பது என்பது தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு எதிர்கட்சி. அப்போ நம்ம இதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போக வேண்டியது. இன்னைக்கு பீகார், நாளைக்கு தமிழ்நாடு, அடுத்தால வெஸ்ட் பெங்கால், இப்படி அடுத்தடுத்து மாநிலங்கள் வருகிற போது ஒரு கட்டத்தில் இந்த தேர்தலே தேவையில்லை என்கிற இடத்திற்கு அவர்கள் போகிற போது இந்த நாடு சீரழிந்து போகும். அதை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கல்ல, முக்கியமானது இந்த ஐஐடியில் சேர்றதுக்கு நீங்கள் இதில் படிச்சிருந்தா போதும். இதில் குருகுலத்தில் படித்தோர், குருகுலத்தில் படிச்சிருந்தா நம்ம பிள்ளைங்க ப்ளஸ் டூவில் படிக்கணும், ஐஐடியில் சேரணும், அதுக்கு தனியார் எக்ஸாம் எழுதணும், எழுதி அவன் அட்மிஷன் வாங்கணும், அது கோட்டா இதன்படி ரிசர்வேஷன் படி அவனுடைய பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு. குருகுலத்தில் படித்தவர்கள் நேரடியாக சேரலாம் ஐஐடியில்.
எல்லா ஐஐடிலையும்.
ஐஐடி என்ன, ஐஐடியில் சேர வேண்டுமானால் குருகுலத்தில் படித்தோர் நேரடியாக ஐஐடியில் சேரலாம் என்று ஒன்றிய பிஜேபி அரசு அறிவித்துள்ளது. குருகுலத்தில் யார் படிக்கிறா? அப்போ இது என்ன கூத்து? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லி பத்து பர்சன்டேஜ்னு கொண்டு போனீங்க, அதுக்கு மார்க்கே கிடையாது, இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டீங்க. அதுக்கு வேற எட்டு லட்சத்துக்கு மேலே கொண்டு போனோம், கொண்டு வந்தீங்க. முடிச்சிட்டிங்களா கதையை? இப்போ பழையபடி இப்போ ஐஐடிக்குள்ளே மற்றவன் பிள்ளையெல்லாம் குருகுலத்தில் யார் தம்பி படிப்பா? இது நம்ம இதுக்காக சாதியை வெறுப்போட பார்க்க வேண்டாம், எல்லாத்தையுமே நம்ம அப்படி ஒரு வெறுப்போட பார்க்க வேண்டாம். குருகுலம்னா உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வரா சொல்லுங்க? அப்போ இது என்ன நியாயம்? இது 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 மீண்டும் ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலான ஒரு சூழலை உருவாக்குதா இல்லையா? அப்போ இதை போராட வேண்டிய பொறுப்பு இருக்கிறதுனால தான் ராகுல் காந்தி சொல்றாரு. அதில் ஒரு ஒரு சமீபத்தில் ஒரு இதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். அவரை வந்து அவர் ராஜாவாகணும்னு சொன்னதுக்கு நான் ராஜாவாக விருப்பப்படவில்லை, எனக்கு அந்த ராஜ பாரம்பரியம் என்பதே என்னுடைய தத்துவத்தில் இல்லை, நான் ஒரு நல்ல தலைவரை இந்த நாட்டுக்கு உருவாக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ அவருக்கு கூப்பிடுறாரு, எல்லா கட்சிகளும் போனோம், எல்லா கட்சியும் ஒருங்கிணைந்து ஜனநாயக விரோதத்தை தத்துவார்த்த ரீதியாக பிஜேபியோட சண்டை போடுறது வேற, கருத்து ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக, இயங்கியல் ரீதியாக நம்ம வந்து அவங்கள சண்டை போடுறது வேற. ஆனால் அவன் தத்துவத்தை அல்லது அவன் கோட்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு இருக்கிற ஜனநாயக சக்திகளை மறைமுகமாக அல்லது திருட்டுத்தனமாக தங்களுடைய வெற்றிக்கு பயன்படுத்துவார்களே, ஆனால் அதை பார்த்து கொண்டிருப்பதே பாவம் இல்லையாங்கிறேன் சார். நம்ம மக்கள் பாவம் சார். ஏன்னா அவங்க அன்றாடத்தில் எழுபது சதவீத மக்கள் அன்றாடங்காட்சிகள். அவங்களுக்கு அவங்க இதை பார்க்கணும். அவங்க போய் உட்காந்து ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. இவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், இதுக்கு பின்புலத்தில் என்ன, இதெல்லாம் அவங்க யோசிக்க முடியாது. காலையில் எட்டு மணிக்கு வீட்டை விட்டு போனால் ஒரு வேலையை பார்த்தோமா, சாயந்தரம் வரும்போது ஏதோ ஐநூறுரூவா அறநூறுவா வாங்கினோமா, வீட்டுக்கு வந்தோமா, காய்ச்சமா குடித்தோமா, இப்படி வாழ்கிற மக்கள் இவங்க அதை யோசிக்க முடியாது. பட் அவங்கள யோசிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு எதிர்கட்சிக்கு இருக்கு. நாடு சீரழிகிறது, ஜனநாயக பாதையை விட்டு இது எங்கேயோ போகிறது. ஜனநாயகத்தை காப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட நிறுவனங்கள் எல்லாம், ஜனநாயக நிறுவனங்கள் எல்லாம் ஜனநாயகத்திற்கு புறம்பான வேலைகளை பார்ப்பதற்கு பயன்படுகிறது. எனவே நாம் அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்லணும்ல. அதுக்கு தான் அந்த கூட்டம், அதை தான் செய்யணும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.